நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேச போகின்றோம். என்ன விடயம் ஆரம்பத்திலே பேச போகின்றோம் என்று பார்க்கின்ற போது, இந்த தமிழ் மக்களுடைய விடயத்திலே குறிப்பாக தமிழ் மக்களுடைய சுய நிர்ணய உரிமையும் பொது வாக்கெடுப்பும் என்ற தலைப்பிலே நேற்றைய தினம் தந்தை செல்வா கலையரங்கிலே நேற்றைய தினம் ஒரு கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருந்தது. இதிலே பலர் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கலந்துரையாடலான சி கே சிவஞானம் அவர்களுடைய தலைமையிலும், அது மாத்திரமல்லாமல் இந்த தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற பல உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமாக நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் இதிலே கலந்து கொண்டிருக்கின்றார். எனவே இதிலே இந்த பொது வேட்பாளரை களமிறக்குவது சார்ந்து பேசப்பட்டிருக்கின்றது, தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமை சார்ந்து பேசப்பட்டிருக்கின்றது, அத்தோடு இந்த பொது வாக்கெடுப்பு விடயம் சாத்தியப்படுமா என்ற விடயங்கள் எல்லாம் இந்த இந்த கலந்துரையாடலிலே பேசப்பட்டிருக்கின்றது. இதிலே பலரும் கருத்து தெரிவிக்கின்ற போது, எனவே இந்த கலந்துரையாடலானது எதற்கு இடம்பெற்றது என்பதனுடைய இதனுடைய அடித்தளம் அல்லது எதற்காக இடம்பெற்றது என்று பார்க்கின்ற போது, இந்த பொது வேட்பாளரை நிறுத்தக்கூடாது என்பதை மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்ப்பதற்கான ஒரு கலந்துரையாடலாகத்தான் இது இருக்கின்றது என்பதுதான் அப்படியே வெளியே தெரிகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த கலந்துரையாடலிலே குறிப்பிடப்பட்ட பெயரானது தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமையும் இந்த பொது வாக்கெடுப்பு என்ற விடயம் சாத்தியப்படுமா என்பது பற்றி ஆராய்வது என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் இதிலே பொது வேட்பாளர் விடயம் தான் அதிகமாக பேசப்பட்டிருந்தது. இதிலே எம் ஏ சுமந்திரன் அவர்கள் இதிலே பேசுகின்ற போது அவருடைய இந்த பேச்சானதுதான் இப்போது அதிகமாக தமிழ் மக்கள் மத்தியிலே பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்குமே தெரியும், இந்த தமிழ் மக்கள் மத்தியிலே இந்த தென்னிலங்கை அரசியல்வாதிகள் மீது ஏற்பட்ட விரக்தியின் காரணமாக தமிழர் ஒருவரை ஜனாதிபதி தேர்தலிலே களமிறக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டிற்கு வந்திருக்கின்றார்கள். சிவில் சமூக அமைப்புகளும் இதற்கு பல தமிழ் அமைப்புகளும் இதற்கு கடுமையான ஆதரவுகளை தெரிவித்து வந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது கட்சிகளிடம் சென்று கேட்கின்ற போது இதிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் இதற்கான ஆதரவான நிலைப்பாட்டிலும், அதே போன்று தமிழ் மக்கள் கூட்டணியினர் இதற்கான ஆதரவான நிலைப்பாட்டிற்கும் வந்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தேர்தல் புறக்கணிப்பு என்ற விடயத்திற்கு வந்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது தமிழ் மக்களுடைய பெரும்பான்மை வாக்குகளை பெறுகின்ற கட்சியாக இருக்கின்ற தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு என்னவென்று பார்க்கின்ற போது, இதற்குள்ளே தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற ஸ்ரீதரன் அவர்கள், மாவை சேனாதிராசா அவர்கள், அரியநேந்திரன் அவர்கள் என்று ஒரு தரப்பினர் இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டிற்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது M A Sumanthiran, C V K Sivagnanam அவர்கள் போன்ற, அதே போன்று சம்பந்தர் போன்றவர்கள் எல்லாம் பொது வேட்பாளரை முற்றுமுழுதாக எதிர்க்கின்ற நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது நேற்றைய தினம் தந்தை செல்வா கலையரங்கில் இடம்பெற்ற அந்த கூட்டத்திலே எதிர்க்கின்ற இந்த பொது வேட்பாளரை எதிர்க்கின்ற நிலைப்பாடு கொண்ட அதிகமானவர்கள் தான் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அதிலும் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் கருத்து தெரிவிக்கின்ற போது இந்த பொது வேட்பாளர் விடயமானது ஒரு விஷப்பரட்சை, இதை ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். அது மாத்திரமல்லாமல் தமிழ் மக்கள், அதாவது அந்த காலம் தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கம் இந்த தமிழரசு கட்சிக்கு தமிழ் மக்கள் ஆணை இருக்கின்றது. தமிழ் மக்கள் ஏன் ஆணை வழங்கி வருகின்றார் என்று பார்க்கின்ற போது சமஷ்டி அடிப்படையிலான இந்த ஒரே நாட்டிற்குள்ளே தீர்வை வழங்குவதற்கு தான் தமிழ் மக்கள் ஆணையை வழங்கி வருகின்றார்கள் என்ற அடிப்படையிலே பழைய புராணத்தை பாடியிருக்கின்றார் எம் ஏ சுமந்திரன் அவர்கள். அதற்கு பின் எத்தனையோ மாற்றங்கள் எல்லாம் இடம்பெற்று விட்டது. அப்படி இருக்கின்ற போதும் சமஷ்டி தான் தமிழ் மக்களுக்கான ஒரே தீர்வு என்றும் இந்த விடயம், அதாவது பொது வேட்பாளர் விடயமானது இதற்கு முற்றுமுழுதான எதிரான நிலைப்பாட்டை கொண்டு வரும். அது மாத்திரமல்லாமல் தமிழ் மக்களை ஒருங்கிணைத்து வேறு ஒரு திசை நோக்கி திருப்ப பார்க்கின்றார்கள். எனவே தமிழ் மக்கள் ஆணை இருக்கின்றது எங்களுக்கு தான், சிவில் சமூக அமைப்புகளுக்கு அல்ல என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது சிவில் சமூக அமைப்புகள் தமிழ் மக்கள் ஆணை பெற்ற அமைப்புகள் அல்ல, மாறாக இந்த அரசியல் கட்சிகள், அதாவது நாங்கள் தான், எம் ஏ சுமந்திரன் தான் உட்பட ஏனைய அரசியல்வாதிகள் தான் மக்கள் ஆணை பெற்றவர்கள் என்றும் தாங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இவருடைய கருத்தானது இதற்கு முன்னரும் ஒரு முறை ஒரு பெரிய மனிதர் கூறியிருக்கின்றார். அதாவது மன்னார் மாவட்டத்தினுடைய ஆயராக இருக்கின்ற ராயப்பு ஜோசப் ஆண்டகை இந்த சிவில் சமூக அமைப்புகள் கட்சிகள் எல்லாம் கூப்பிட்டு ஒரு முடிவெடுப்பதற்காக பேச்சுக்களை நடத்தி கொண்டிருக்கின்ற போது அப்போது இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடைகின்ற விளிம்பு நிலையிலே இருந்தது. எனவே ஒரு பேச்சுக்களை நடத்தி கொண்டிருக்கின்ற போது அதிலே அப்போதைய தமிழரசு தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைவராக இருந்த ரா சம்பந்தர் அவர்கள் எழுந்திருந்து குறிப்பிட்டிருக்கின்றார், பிஷப் நீங்கள் என்னத்தை சொன்னாலும் நாங்கள் எடுப்பதுதான் முடிவென்ற அடிப்படையில் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதன் பின்னர் நாசமாக போன தமிழ் தமிழரசு தமிழ் தேசிய கூட்டமைப்பு தான் இன்றும் இணைய முடியாத நிலையில் இருக்கின்றது. அப்படியான ஒரு விடயத்தை தான் இப்போது இந்த எம் ஏ சுமந்திரன் அவர்களும் குறிப்பிடுகின்றார். அதாவது சிவில் சமூக அமைப்புகள் முடிவெடுக்க வேண்டாம் அல்லது முடிவெடுக்க முடியாது, மக்களான எங்களுக்கு தான் இருக்கின்றது, நாங்கள் தான் முடிவெடுப்போம் என்ற அடிப்படையிலும் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை மக்கள் முன் நிறுத்தி இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவை திரட்டுவதற்கு முனைகின்ற போது அதற்கு எதிராக மக்களை விழிப்புணர்வு அடைய செய்வோம், அதாவது விழிப்படைய செய்வோம். அது மாத்திரமல்லாமல் மக்களை ஒன்று திரட்டி நாங்கள் அதற்கு எதிராக போராடுவோம் என்ற அடிப்படையிலே எம் ஏ சுமந்திரன் அவர்கள் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இந்த கருத்தானது இப்போது கொஞ்சம் பேசு பொருளாக இருக்கின்றது. அதாவது எச்சரிக்கை விடுக்கின்ற அளவுக்கு அவருடைய கருத்து அமைந்திருக்கின்றது. பொது வேட்பாளர் என்ற விடயத்தை முன்னிறுத்தி கொண்டு செல்கின்றவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கின்ற அளவிற்கு அவருடைய கருத்து அமைந்திருக்கின்றது தான் பல அரசியல் விமர்சகர்களும் இப்போது குறிப்பிட்டிருக்கின்றார்கள். பல பத்திரிகைகளும் இந்த விடயத்தை தான் அதிகமாக பதிவு செய்திருக்கின்றன. எனவே எம் ஏ சுமந்திரன் அவர்களுடைய கருத்துப்படி பொது வேட்பாளர் என்ற விடயத்தை இது இதற்கு முன்னர் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர் இனி பொது வேட்பாளரை நிறுத்த விடமாட்டேன் என்ற அடிப்படையிலே அவருடைய கருத்து அமைந்திருக்கின்றது. அதாவது ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்றால் அவருடைய ஒரு சொந்த தனிப்பட்ட முடிவு என்று அவர் கடந்து சென்று விடலாம். ஆனால் அவர் பொது வேட்பாளரை நிறுத்த விடமாட்டேன் என்றால் அது அவருடைய சொந்த முடிவு அல்ல, மாறாக ஒட்டுமொத்த அவர் பின்னால் இருக்கின்றவர்களை திரட்டப் போகின்றார் என்ற விடயம் தெளிவாக தெரிகின்றது. எனவே இந்த விடயத்திலே இவருடைய கருத்தானது இப்போது அதிகமாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது சி வி கே சிவஞானம் போன்றவர்களும் அதிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பொது வேட்பாளருக்கு எதிரான நிலைப்பாட்டிலே தான் எல்லோருமே தங்களுடைய பேச்சுக்களை முன்னெடுத்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது ஏன் தான் இந்த பொது வேட்பாளர் தேவை, ஏன் இந்த பொது வேட்பாளர் தேவை இல்லை என்ற விடயம் சார்ந்துதான் பேச போவதாக குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் பேசியது முழுக்க இந்த பொது வேட்பாளர் தேவையே இல்லை என்ற விடயத்தை தான் பேசி கடந்து சென்றிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இதே கூட்டத்திலே கலந்து கொண்ட சட்டத்தரணியாக இருக்கின்ற ஸ்ரீகாந்த் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டிற்கு ஆதரவான நிலைப்பாட்டிலே தான் நான் இருக்கின்றேன். அது மாத்திரமல்லாமல் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் குறிப்பிடுவதை போன்று அனுரகுமாரவோ சஜித் பிரேமதாசவோ ரணில் விக்ரமசிங்கவோ யாராவது ஒருவர் தமிழ் மக்களுக்கு இந்த தமிழ் மக்களுக்கு சமஷ்டி அடிப்படையில் நான் தீர்வை தர தயார் என்று குறிப்பிடுகின்ற போது நானும் இந்த இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டை விடுத்து இவர்களோடு சேர்ந்து கொண்டு அதுவும் இந்த எங்களுக்கு சமஷ்டியை வழங்க போகின்றவர்களுக்கு வாக்களிப்பதற்கு நானும் தயாராக இருக்கின்றேன் என்ற அடிப்படையிலும், ஆனால் சுமந்திரன் அவர்கள் குறிப்பிடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இந்த தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் எங்களுக்கு பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு தயங்கி கொண்டிருக்கின்ற இதே தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் எப்படி சமஷ்டியை கொடுப்பார்கள்? எனவே சமஷ்டி என்று யாராவது பேச ஆரம்பித்து விட்டால் இதே போன்ற, அதாவது இதற்கு முன்னர் ஒரு சில இலங்கையினுடைய தலைவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார்கள், எல்லோருக்குமே தெரியும். அதாவது சில பௌத்த தேரர்களால் கூட சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார்கள். அப்படியான ஒரு விடயம் அந்த சமஷ்டியை பற்றி பேசுகின்றவருக்கு இடம்பெறாது என்பதற்கு எந்த அளவிற்கு உறுதிப்பாடு இருக்கின்றது என்பதுதான் ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. எனவே இந்த விடயமானது சமஷ்டி பற்றி யார் பேசுகின்றார்களோ அவர்கள் பக்கம் தாவலாம் என்று குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த சமஷ்டி பற்றி யார் பேசுவார் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. ஒருவேளை சமஷ்டி பற்றியும் பேசாமல், தமிழ் மக்களுடைய தீர்வு திட்டம் பற்றியும் பேசாமல், ஒரே நாடு ஒரே தேசம் அல்லது ஒரே இந்த இந்த ஒரே சட்டத்தின் கீழே எல்லோருமே இருப்போம் என்ற அடிப்படையிலே பேசிவிட்டு அவர்கள் வாக்கு கேட்க வந்தால் இந்த பொது வேட்பாளருக்கு எதிரான நிலைப்பாட்டிலே இருக்கின்றவர்கள் அல்லது தென்னிலங்கை ஆட்சியாளர்களை நம்பிக்கொண்டிருப்பவர்கள் என்ன முடிவெடுக்க போகின்றார்கள் அல்லது எப்படியான முடிவை எடுப்பார்கள் என்பதும் மக்கள் மத்தியிலே இருக்கின்ற ஒரு ஐயப்பாடாக இருக்கின்றது. எனவே இந்த பொது வேட்பாளர் நிலைப்பாட்டிற்கு இப்போது கடுமையான எதிர்ப்புகள் இப்போது ஒரு சிலரால் இப்போது வெளிவந்து கொண்டிருக்கின்றன. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இது சாத்தியப்பாடான விடயமா அல்லது இது இழுபறியிலே இறுதி வரையில் செல்ல போகின்றதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது வடக்கிற்கான பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற சஜித் பிரேமதாச. அவர் இங்கே பயணத்தை மேற்கொள்கின்ற போது ஒரு சில பாடசாலைகளுடைய அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்காக நிதி ஒதுக்கப்பட்டிருந்தது. அதை வழங்கி வைத்து அங்கே உரையாற்றுகின்ற போது, குறிப்பாக கிளிநொச்சி மாவட்டத்திலே அவர் உரையாற்றுகின்ற போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை தான் நடைமுறைப்படுத்துவேன், இலங்கையினுடைய அரசியலமைப்பிலே இருக்கின்ற இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை தான் நடைமுறைப்படுத்துவேன், இதைத்தான் வடக்கு கிழக்குக்கு மாத்திரமல்ல ஒட்டுமொத்த ஒன்பது மாகாணங்களுக்கும் நான் சொல்லிக் கொள்கின்றேன் என்ற அடிப்படையிலே சஜித் பிரேமதாச குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே பல நாட்களாக இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை நான் நடைமுறைப்படுத்துவேன் நடைமுறைப்படுத்துவேன் என்று சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுக் கொண்ட விடயமானது இப்போது கவனத்தை ஈர்க்க வெளிக்கிட்டிருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை கோரி யாரும் இங்கே போர்க்கொடி தூக்கவும் இல்லை. தமிழ் மக்கள் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்து என்று உண்ணாவிரத போராட்டங்களையும் தமிழ் மக்கள் எங்கும் மேற்கொள்ளவில்லை. தமிழர்கள் கேட்பது சுய நிர்ணய அடிப்படையிலே எங்களுக்கு எங்களுடைய பகுதிகளில் எங்களை நாங்களே ஆள்கின்ற உரிமை எங்களுக்கு வேண்டும் வேண்டும் என்பதுதான் சர்வதேசத்திடமும் இலங்கையிடமும் தமிழ் மக்கள் ஒரே கோரிக்கையாக முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது சஜித் பிரேமதாச இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை தான் நடைமுறைப்படுத்துவேன் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். உண்மையிலேயே பாராட்டத்தக்க விடயம் தான். காரணம், தென்னிலங்கையிலே இருக்கின்ற இந்த போட்டியிலே, இந்த ஜனாதிபதி போட்டியிலே இருக்கின்ற எந்த அரசியல்வாதிகளும் குறிப்பிட முடியாத குறிப்பிடாத விடயத்தை இப்போது சஜித் பிரேமதாச குறிப்பிட்டிருக்கின்றார். தான் யாருக்கும் அஞ்ச போவதில்லை என்றும் இந்த இந்த விடயத்திலே தான் ஒளிந்து கொள்ளப் போவதும் இல்லை, மறைந்து கொள்ளப் போவதும் இல்லை, இங்கே சொல்கின்ற விடயத்தை தான் தென்னிலங்கையிலும் சொல்வேன். எனவே பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை தான் நடைமுறைப்படுத்தி தமிழ் மக்களுடைய அரசியல் கலாச்சார விழுமியங்களை பாதுகாக்கின்ற வகையிலே தான் நடந்து கொள்வேன் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது சொல்லப்படுகின்ற இந்த பதிமூன்றாவது திருத்த திருத்த சட்டமானது வடக்கு கிழக்கு இணைத்துத்தான் இங்கே தமிழர்களுக்கு தீர்வு வழங்கப்பட்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போது இந்த வடக்கு கிழக்கு இணைத்தது இறுதியாக பிரிக்கப்பட்டு அவர்கள் இறுதி தீர்மானம் எடுத்திருந்தார்கள். எங்களுக்கு ஒரே வழி பிரிந்து செல்வதுதான் என்ற அடிப்படையிலே குறிப்பிட்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை எல்லோருமே சுக்குநூறாக தவிடுபொடியாக உடைத்து விட்டு இப்போது வடக்குக்கும் கிழக்குக்கும் வேறாக இப்போது பிரித்து விட்டு காணி அதிகாரமோ போலீஸ் அதிகாரமோ வழங்க மாட்டோம் என்பதுதான் இப்போது தென்னிலங்கை ஆட்சியாளர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. அதை கூட கொடுக்க முடியாத நிலையிலே இப்போது தென்னிலங்கை அரசாங்கம் இருக்கின்றது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இதிலே பௌத்த பிக்குகளுடைய தலையீடு மிக மிக தீவிரமாக இருக்கின்றது. பௌத்த பிக்குகள் இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டத்தினுடைய பிரதியை தீயிட்டு எரித்திருந்தார்கள் பாராளுமன்றத்திற்கு முன்னர் கடந்த வருடம். அது மாத்திரமல்லாமல் இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தினால் மிகுந்தலையிலிருந்து கொழும்பு வரையில் மிகப்பெரிய பேரணியை மேற்கொண்டு இதை நாங்கள் எதிர்ப்போம், ஒட்டுமொத்த சிங்கள மக்களையும் திரட்டுவோம் என்ற அடிப்படையிலே பௌத்த பிக்குகள் குறிப்பிட்டிருந்தார்கள் இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற போது. அப்படி இருந்தும் பதிமூன்றாவது திருத்த சட்டத்திலே காணியும் போலீஸ் அதிகாரமும் இல்லை என்று சொல்லியும் அவர்கள் இப்படி ஆர்ப்பாட்டங்களை செய்கின்றார்கள் என்றால், ஒருவேளை சஜித் பிரேமதாச பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த எத்தனித்தால் இலங்கையிலே மிகப்பெரிய கலவரங்கள் வெடிக்கும் என்பதை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது என்பதும் உண்மையான விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த போவதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஒருவேளை இப்போது இந்த பொது வேட்பாளருக்கு எதிரான நிலைப்பாட்டிலே இருக்கின்ற அரசியல்வாதிகள், அதாவது தமிழ் மக்களுக்கு அதிகப்படியான தீர்வை யார் வழங்குவாரோ அவர் பின் சாய போகின்றோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை சஜித் பிரேமதாசவுக்கு தங்களுடைய ஆதரவை வழங்குவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இந்தியாவினுடைய அடுத்த பிரதமராக, அதாவது மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்கின்றார். எனவே இந்த விடயமானது பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. காரணம் என்று பார்க்கின்ற போது தனி பெரும்பான்மை பாஜகவுக்கு கிடைக்காவிட்டாலும் கூட்டணியின் அடிப்படையிலே அவர்கள் தனி பெரும்பான்மை அமைப்பதற்கான அமை அமைத்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் மீண்டும் பிரதமராக நரேந்திர மோடியை தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது நரேந்திர மோடிக்கு இந்தியாவிலிருந்து வாழ்த்துக்கள் சென்றதா என்று பார்க்கின்ற போது அது கூட தெரியவில்லை. ஆனால் இலங்கையிலே அதுவும் தமிழ் அரசியல்வாதிகளிடமிருந்து அதிகமான வாழ்த்துக்கள் குவிந்து கொண்டிருக்கின்றது நரேந்திர மோடி அவர்களுக்கு. ஸ்ரீதரன் அவர்கள் வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். அதே போன்று C V K C V Vigneswaran அவர்கள் வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம், தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் கடுமையாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் குறிப்பிடுகின்ற விடயமெல்லாம் என்னவென்று பார்க்கின்ற போது இந்தியா தமிழ் மக்கள் விடயத்திலே தலையிட வேண்டும், இந்தியா தமிழர்களுடைய அரணாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும், இந்தியா தான் அத்தனைக்கும் வர வேண்டும், இந்தியா தமிழ் மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற அடிப்படையிலே தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நரேந்திர மோடி ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார், இலங்கையோடு ஒன்றிணைந்து செயற்படுவது செயற்படுவதற்கு நாங்கள் தயார், அயலவனுக்கு முன்னுரிமை, அயலவன் தான் நண்பன், எனவே இலங்கையோடு நாங்கள் ஒன்றாக இணைந்து செயற்படுவதற்கு தயார் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே அவர் தமிழ் மக்களுக்கு தீர்வை வழங்கினால் இலங்கையோடு சேர்ந்து செயற்பட முடியுமா என்றால் ஒரு கேள்விக்குறிதான். காரணம், இந்தியா மீது இருக்கின்ற அபிப்பிராயம் என்பது சிங்கள மக்களுக்கு மாறிவிடும். அப்படி இருக்கின்ற போது இந்த அழைப்புகள் எல்லாம் அவருடைய காதுக்கு செல்ல போவதும் இல்லை, கடிதங்கள் அவருடைய கைக்கு செல்ல போவதும் இல்லை, வாழ்த்து கடிதங்களும். அப்படி இருக்கின்ற போது இந்தியா தான் வந்து இலங்கையிலே தமிழ் மக்களுக்கு தீர்வை வழங்க வேண்டும் என்றால் இந்தியாவினுடைய கொள்கைகள் இப்போது மாறிவிட்டது என்பதை இங்கிருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது இந்தியாவுக்கு அண்மையிலே அருகாமையிலே இன்னும் ஒரு மாலைதீவு உருவாகிவிடக் கூடாது என்பதிலே இந்தியா மிக மிக குறிக்கோளாக இருக்கின்றது. அதாவது சீனா ஆதரவு நாடு உருவாகிவிடக் கூடாது என்பதிலே. அப்படி இருக்கின்ற போது இலங்கையிலே இலங்கையிலே இருக்கின்ற அரசாங்கத்தோடு ஒட்டி பயணித்தால் தான், இலங்கைக்கு சலுகைகளை வழங்கினால்தான், இலங்கைக்கு அனுசரித்து சென்றால் தான் இந்தியாவால் இலங்கையை இந்தியா பக்கம் தக்க வைத்துக் கொள்ள முடியும். எனவே அதை விடுத்து இந்தியா தமிழர்களுக்கு தீர்வு என்று உள்ளே இறங்குகின்ற போது நிச்சயமாக இலங்கையினுடைய தென்னிலங்கை அரசானது திட்டவட்டமாக இந்தியாவை வெறுத்து சீனாவின் பக்கம் சாய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. இதனால் இந்தியாவை சூழ பல சீனா ஆதரவு நாடுகள் உருவாகிவிடும் என்ற ஐயம் இந்தியாவுக்கு இருக்கின்றது. இதனால் ஒருபோதுமே இந்தியா என்ற அரசு தமிழ் மக்களுக்கான தீர்வு திட்டத்திலே தலையிடப் போவதும் இல்லை, அதை வழங்குவதற்கு அவர்கள் அழுத்தம் கொடுக்க போவதும் இல்லை. மாறாக இந்தியாவிற்குள்ளே அரசியல் செய்வதற்காக அதை தூண்டி விடுவார்கள். எனவே இந்த விடயத்திலே உதயகம்மன்பில ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விடயம்தான் உண்மையான விடயம். அதாவது உதயகம்மன்பில குறிப்பிட்டிருக்கின்றார், இப்போது மோடி ஆட்சி அமைத்திருக்கின்றார். தான் நினைத்தாராம் மோடி ஆட்சி அமைப்பதற்கு முப்பது முன்னூற்றி ஐம்பது வரையிலான ஆசனங்களை பெறுவார் என்று. ஆனால் அவரால் முடியவில்லை. இருந்தாலும் கூட்டணி அடிப்படையிலே ஆட்சி அமைத்திருக்கின்றார்கள், அவருக்கு வாழ்த்துக்கள் என்று உதய கம்மன் கம்மன்பில பிவித்துரு கல உரிமையின் கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற உதய கம்மன்பில குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் மேலும் குறிப்பிடுகின்ற போது, அதாவது தமிழ்நாட்டினுடைய ஆதரவின்றி ஆட்சி அமைத்திருக்கின்றார் நரேந்திர மோடி. உண்மையிலே பாராட்டத்தக்க விடயம். இந்த தமிழ்நாட்டினுடைய ஆதரவு இருக்கின்ற போது தமிழ்நாடு ஆதரவளித்து தான் அவர் ஆட்சி அமைத்திருந்தால் ஒருவேளை இலங்கையின் விடயத்திலே தலையிடுகின்ற போது தமிழ்நாட்டினுடைய தலையீடு இந்திய அரசிலே இருக்கும். தமிழ்நாடு சொல்கின்ற விடயத்தை தான் இந்தியா முடிவெடுக்க வேண்டி வந்திருக்கும். ஆனால் தமிழ்நாட்டினுடைய ஆதரவு இல்லாமல் மோடி ஆட்சி அமைத்திருக்கின்றார். இதனால் மத்திய அரசு, அதாவது டெல்லியே புதுடில்லியே முடிவெடுக்கின்ற தன்மையிலே காணப்படும். அங்கிருக்கின்ற தமிழ் தமிழர்களுடையதோ அல்லது அங்கிருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய சொல்லை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இதனால் இலங்கைக்கு சாதகமான விடயம்தான். ஒருவேளை தமிழ்நாட்டினுடைய பேச்சை கேட்டு முடிவெடுத்தால் தான் தமிழர்களுக்கு, இலங்கை தமிழர்களுக்கு சாதகமான முடிவுகளை எடுக்க வேண்டி வரும். அது தென்னிலங்கைக்கு ஆபத்தாக அமையும் என்ற விடயத்தை அவர் அங்கே குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இதுதான் உண்மையான விடயம். இனி எடுக்கப்பட போகின்ற முடிவுகளை, இதற்கு முன்னரும் முடிவுகள் புதுடில்லியில் தான் எடுக்கப்பட்டிருந்தது. இனி எடுக்க போகின்ற முடிவுகளும் தென்னிலங்கை மத்திய அரசு, அதாவது புதுடில்லி என்ற அடிப்படையிலே தான் இருக்குமே ஒழிய இலங்கைக்குள்ளே அவர்கள் ஒரு பிரிவினையை அல்லது இலங்கைக்குள்ளே ஒரு பிரிவினையை ஏற்படுத்தி இலங்கைக்குள்ளே ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று ஒருபோதுமே அவர்கள் நினைக்க மாட்டார்கள். இதை நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும் இங்கிருக்கின்ற அரசியல்வாதிகள். எல்லோருக்கும் தெரியும், எல்லா அரசியல்வாதிகளுக்குமே தெரியும். காரணம், பூகோள அரசியல் தெரியாத அரசியல்வாதிகள் இங்கே யாருமே இருக்க மாட்டார்கள். அப்படி இருக்கின்ற போது இங்கே இன்னும் கொஞ்சம் பேர் தெரிந்திருக்கின்றார்கள். நரேந்திர மோடி அவர்களுக்கு பட்டாசுகள் கொளுத்தி அதே போன்று இனிப்புகள் வழங்கி இருக்கின்றார்கள் அவருடைய வெற்றிக்கு. போலீசார் அவர்களிடம் கேட்டிருக்கின்றார்களாம், என்னத்தை செய்தார் நரேந்திர மோடி உங்களுக்கு என்று. உண்மையிலே இந்த போலீசாரை பாராட்டியாக வேண்டும். அப்படி இருக்கின்ற போதும் அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு ஒரு குழு திரிந்திருக்கின்றது. எனவே இந்த விடயத்திலே நரேந்திர மோடி தலையிட வேண்டும் என்று இலங்கையிலே இருக்கின்ற தமிழ் கட்சிகள் ஆசை கொள்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், நரேந்திர மோடி இலங்கைக்குள்ளே களமிறங்கி தமிழர்களுக்கான தீர்வை பெற்றுக் கொடுப்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது ஐநாவினுடைய இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். மார்க் பிரெஞ்சு இலங்கைக்கான விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். இதன் போது பல இடங்களுக்கும் பயணங்களை மேற்கொண்டிருந்தார். ஐநாவினுடைய இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி பல இடங்களுக்கும் பயணங்களை மேற்கொண்டிருந்தார். இதன் போது வடக்குக்கான பயணத்தை மேற்கொண்டிருந்தார். இதிலே மன்னார் சதோசாவுக்கு அருகாமையில் இருக்கின்ற இந்த புதைகுழி விவகாரத்தை அவர் அங்கே சென்று களத்திற்கு சென்று அங்கிருந்த மக்கள், அது மாத்திரமல்லாமல் அங்கிருந்த சட்டத்தரணிகளிடம் கேட்டறிந்து கொண்டிருக்கின்றார். அத்தோடு அவர் இங்கே முல்லைத்தீவில் இருக்கின்ற கொக்கு தொடுவாய் மனித புதைகுழிக்கும் சென்றிருக்கின்றார். இந்த விடயமானது பல நாட்களாக இழுபறியிலே இருக்கின்றது. இன்றும் நிதி இல்லாமல் இந்த முல்லைத்தீவு இந்த கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி இன்னும் மீண்டும் அகழ்வு பணிகள் மேற்கொள்ள முடியாத நிலை இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட உடலங்கள் அங்கிருந்து மீட்கப்பட்டு இது ஒரு மனித மனித புதைகுழிதான் என்றும் அங்கே விடுதலை புலிகளுடைய பெண் போராளிகளுடைய உடல்கள் தான் அதிகமாக மீட்கப்பட்டிருந்தது. இன்னும் அங்கே உடல்கள் இருப்பதாக அங்கே ஆய்வு செய்தவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனால் மீண்டும் அகழ்வு பணிகளை மேற்கொள்ள முடியாத நிலை இருக்கின்றது. அத்தோடு இந்த விடயத்திலே தலையிட்ட முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய நீதிபதியாக இருக்கின்ற சரவணராஜா அவர்களுக்கு கடும் அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டு கொலை மிரட்டல்கள் விடுக்கப்பட்டு அவர் திடீரென நாட்டை விட்டு எங்கே செல்கின்றேன், எங்கே இருக்கின்றேன் என்று தெரியாத அளவிற்கு நாட்டை விட்டு தலைமுறைவாகி இருக்கின்றார். காரணம், அவருக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருந்தது. எனவே எப்படியாக இந்த கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி விவகாரத்தினால் பெரும் சர்ச்சைகள் இலங்கையில் ஏற்பட்டிருக்கின்றது. அதையும் மூடி மறைக்க பெரிய திட்டங்கள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற போது அந்த இடத்திற்கும் இப்போது ஐநாவினுடைய இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதியான மார்க் பிரெஞ்சு அவர்கள் சென்றிருக்கின்றார். அங்கே சென்று அந்த இடத்திலே காணாமலாக்கப்பட்ட உறவுகளை சந்தித்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் அவர்களிடம் சில விடயங்களை கேட்டறிந்து கொண்டிருக்கின்றார். சட்டத்தரணிகளிடம் சில விடயங்களை கேட்டறிந்து கொண்டிருக்கின்றார். எனவே இதற்கு தீர்வு வருமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அல்லது இது இந்திய இந்த அல்லது இது இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய வெறும் கண்துடைப்பு நாடகமா என்பதையும் பொறுத்திருந்து பார்க்கின்ற போதுதான் தெரியும். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மஹிந்த ராஜபக்சவுடைய கட்சியினுடைய மிக முக்கியமான உறுப்பினரும் பாராளுமன்ற உறுப்பினருமாக இருக்கின்ற ரோஹித அபய குணவர்த்தன் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். ரா சம்பந்தன், எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் தமிழினத்தினுடைய துரோகிகள் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். என ஏன் இவர் இப்படி குறிப்பிடுகின்றார்? தமிழர்கள் தான் எப்படி குறிப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள், ஏன் இவர் அப்படி குறிப்பிடுகின்றார் என்ற அடிப்படையிலே கேள்விகளை அவரே முன்வைத்திருக்கின்றார். எதற்காக என்று பார்க்கின்ற போது பல கடந்த காலங்களிலே தமிழ் மக்களுக்கான தீர்வு திட்டங்களை மஹிந்த ராஜபக்ச முன்வைப்பதற்காக தமிழ் தேசிய கூட்டமைப்பை அழைத்த போது அங்கே பேச்சாளராக எம் ஏ சுமந்திரன், அதே போன்று அதனுடைய தலைவராக இருந்த சம்பந்தர் அவர்கள் தான் அங்கே வந்திருந்ததாகவும், ஆனால் தன்னுடைய பேர் அந்த பேச்சுக்கு அல்லது தமிழ் மக்களுடைய தீர்வு திட்டம் சார்ந்த பேச்சுக்கு மஹிந்த அழைக்கின்ற போது அவர்கள் அதை அதை விடுத்து வேறு வழியில் அவர்கள் காய் நகர்த்தி சென்றதாகவும், அதாவது அந்த பேச்சுக்கு இணங்கி வரவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தமிழ் மக்களுக்கு தீர்வை வழங்க மஹிந்த முயற்சிக்கின்ற போதெல்லாம் அதை தட்டி கழித்து தங்களுக்கு எதிராக இருக்கின்ற கட்சிகளோடு கைகோர்த்து கொண்டார்கள் என்ற அடிப்படையிலும், எனவே இன்று தமிழர்கள் இந்த நிலைமைக்கு இருப்பதற்கு காரணம் இந்த ரா சம்பந்தன் மற்றும் எம் ஏ சுமந்திரன் தான். எனவே அவர்கள் தமிழினத்தினுடைய துரோகிகள் என்ற அடிப்படையிலே இந்த நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ரோஹித அபய குணவர்த்தன குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விடயமும் இப்போது பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. அத்தோடு தமிழ் மக்களும் ஒரு சிலர், அதாவது இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டிற்கு எதிராக வந்து விட்டார்கள் இந்த இரண்டு பேரும் என்று அவர்களுக்கு எதிராக விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது ரோஹித் அபயகுணவர்த்தனுடைய கருத்தும் தமிழினத்தினுடைய துரோகி என்ற அடிப்படையில் அமைந்திருக்கின்ற போது இது கொஞ்சம் கவனத்தை ஈர்த்த விடயமாகவே இருக்கின்றது. இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி இந்த தொகுப்பினூடாக பார்த்திருந்தோம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.